மக்களவையில வக்பு சட்டங்கள் தொடர்பாக சட்ட திருத்த மசோதா கொண்டு வந்திருக்காங்க. அதை நீங்க எதிர்க்க என்ன காரணம்? அது முஸ்லிம்களுக்கு எந்த விதமான பாதிப்புகளை ஏற்படுத்தும்னு நீங்க நினைக்கிறீங்க?
மக்களவையில் அறிமுகப்படுத்தப்பட்ட வக்ஃபு திருத்த சட்டங்கள் எதிர்க்கட்சிகளின் பலமான எதிர்ப்பின் காரணமாக, அதுவும் ஆளுங்கட்சி தரப்பில் இருக்கக்கூடிய தெலுங்கு தேசம், எல்ஜேபி ஆகிய கட்சிகளும் இதை வந்து கூட்டு நடவடிக்கை நாடாளுமன்ற குழுவுக்கு அனுப்ப வேண்டும் என்ற கோரிக்கை வைத்ததின் காரணமாக அந்த குழுவுக்கு அனுப்பப்படுகிறது. முதல் கட்டமாக நான் வந்து இந்த அரசமைப்பு சட்டத்துக்கு விரோதமான திருத்தங்களை எதிர்த்த அனைத்து இந்தியா கூட்டணி கட்சிகள் தலைவர்களுக்கும் அதே போல் தெலுங்கு தேசம், எல்ஜேபி கட்சி தலைவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த சட்டம் அரசமைப்பு சட்டம் தந்திருக்கக்கூடிய பல்வேறு உரிமைகளை, அரசமைப்பு சட்டத்தினுடைய இருபத்தி ஐந்தாவது பிரிவு, இருபத்தி ஏழாவது பிரிவு, இருபத்தி ஒன்பதாவது பிரிவு, முப்பதாவது பிரிவு, இவை அனைத்துக்கும் முரணாக இருக்கின்றது. இந்த சட்டத்தை ரத்தின சுருக்கமாக நாங்கள் ஏன் எதிர்க்கிறோம் என்று சொல்ல வேண்டுமென்றால், வக்ஃபு வாரியத்தினுடைய அனைத்து அதிகாரங்களையும் பிடுங்கிவிட்டு அதை வந்து ஒரு அலங்கார அமைப்பாக மாற்றக்கூடிய வகையில் இந்த திருத்தங்கள் வடிவமைக்கப்பட்டிருக்கின்றது. அதன் காரணமாக தான் இதை எதிர்க்கிறோம். அதற்கு ஒரே ஒரு எடுத்துக்காட்டை சொல்ல வேண்டுமென்றால், ஏற்கனவே இருக்கக்கூடிய தற்போது இருக்கக்கூடிய வக்ஃபு சட்டத்தின்படி, அது நாற்பதாவது பிரிவின்படி ஒரு சொத்து வக்ஃபு சொத்தா அல்லது இல்லையா என்பதை நிர்ணயிக்கக்கூடிய அதிகாரம் வக்ஃபு வாரியத்துக்கு இருக்கின்றது. இப்போது மொத்தமாக அந்த அதிகாரத்தை பறித்திருக்கிறார்கள். அதிகாரம் வக்ஃபு வாரியத்துக்கு இருக்கின்றது என்று சொல்வதன் மூலம் நான் இன்னொன்றையும் தெளிவுபடுத்த விரும்புகின்றேன். ஒரு குறிப்பிட்ட சொத்து வக்ஃபு சொத்து தான் அப்படின்னு வக்ஃபு வாரியம் முடிவு செய்தாலும் கூட அதுதான் இறுதி தீர்ப்பல்ல. அதற்கு பிறகு தீர்ப்பாணையத்துக்கு பாதிக்கப்பட்டவர்கள் செல்லலாம், உயர்நீதிமன்றத்துக்கு செல்லலாம், உச்சநீதிமன்றத்துக்கு செல்லலாம். அந்த தீர்ப்பு தான் இறுதியானது. ஆனால் அப்படி இருந்தும் கூட இந்த நாற்பதாவது பிரிவை வந்து முழுமையாக நீக்கி இருக்கிறார்கள். ஸோ இந்த அடிப்படையில் நீங்கள் பார்க்கும்போது இந்த சட்டம், அரசமைப்பு சட்டத்தினுடைய முப்பதாவது பிரிவு சிறுபான்மை மக்களுக்கு தங்களுடைய நிறுவனங்களை மேலாண்மை செய்யக்கூடிய ரைட் டு அட்மினிஸ்டர், மேலாண்மை செய்யக்கூடிய அதிகாரத்தை தருகிறது. ஏற்கனவே சிறுபான்மை நடத்தக்கூடிய கல்வி நிறுவனங்களில் பல உரிமைகள் பறிக்கப்பட்டிருக்கின்றது. இது ஒட்டுமொத்தமாக வக்ஃபு வாரியத்தினுடைய அனைத்து உரிமைகளையும், அதை வக்ஃபு சொத்துகள் என்பது இறைவனுக்காக தானம் செய்யப்பட்ட சொத்துகள், அதற்கு யாருமே உரிமையாளர் கிடையாது. அதை பாதுகாக்கக்கூடிய பராமரிக்கக்கூடிய பொறுப்பு முஸ்லீம் சமூகத்துக்கு இருக்கின்றது. அது அதற்கு வழிவகுக்கக்கூடிய வகையிலே தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் நம்முடைய முதல் பிரதமர் பண்டிட் ஜவஹர்லால் நேரு அவர்கள் வக்ஃபு சட்டத்தை கொண்டு வந்தார்கள். அதற்கு பிறகு அதில் பல திருத்தங்கள் ஏற்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தில் திருத்தம், அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி பதிமூணில் திருத்தம், இவையெல்லாம் வந்து அந்த வக்ஃபுவை சீராக நிர்வாகம் செய்வதற்கு வழிவகுக்கக்கூடிய ஒரு திருத்தங்களாக இருந்துச்சு. இப்போ இந்த பாஜக முன்மொழிந்து இருக்கக்கூடிய இந்த திருத்தங்கள் முழுமையாக வக்ஃப் வாரியத்தை நிர்வாகம் செய்யக்கூடிய அந்த பொறுப்பை பிடுங்கக்கூடிய வகையில் அமைந்திருக்கிறது.
சார், இந்த சட்ட திருத்த மசோதா வந்து மத்திய மாநில வக்பு வாரியங்களோட உரிமைகளையும் அதிகாரங்களையும் பறிக்கிற மாதிரி இருக்குன்னு ஒரு விமர்சனங்கள் முன்வைக்கப்படுது. அதை பற்றி உங்களுடைய கருத்து?
நிச்சயமாக வக்ஃப் வாரிய ம மத்திய வக்ஃபு கவுன்சிலாக இருக்கட்டும், மாநில வக்ஃபு கவுன்சிலாக இருக்கட்டும், அதனுடைய அதிகாரங்களை முழுமையாக பறிக்கின்றது என்பதில் மாற்று கருத்து இல்லை. அதுக்கு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த நாற்பதாவது பிரிவை எடுத்துட்டாங்க. இன்னொன்றையும் முக்கியமாக சொல்கிறேன், இவங்க இந்த திருத்தங்களை கொண்டு வரும்போது வக்ஃபு நிலங்களெல்லாம் மாஃபியாக்கள் கையில் இருக்கின்றது, அதை மீட்பதற்காக தான் இதை செய்கிறோன்னு சொல்கிறாங்க. அது முழுக்க முழுக்க உண்மைக்கு புறம்பான ஒரு பரப்புரையாக இருக்கின்றது. காரணம் என்னவென்றால், இப்போ இருக்கக்கூடிய வக்ஃபு சட்டத்தினுடைய ஐம்பத்தி ரெண்டு ஏ பிரிவில் யாராவது வக்ஃபு சொத்தை ஆக்கிரமித்திருந்தார்கள் என்றால் அவர்களை அவர்களுக்கு இரண்டு ஆண்டு கடுங்காவல் தண்டனை கொடுக்கக்கூடிய விதிமுறை இருக்கின்றது. இப்போ இவங்க கொண்டு வந்திருக்கிற திருத்தத்தில் அந்த ஐம்பத்தி ரெண்டு ஏ பிரிவை நீக்கிவிட்டார்கள். அதற்கு பதிலாக ஐம்பதாயிரம் ரூபாய் அபராதம் என்கிறார்கள். கோடிக்கணக்கான மதிப்புள்ள சொத்தை வந்து ஆக்கிரமித்தவனுக்கு ஐம்பதாயிரம் அபராதம் என்பது ஒன்றுமே கிடையாது. அதே போல் வந்து இந்த வக்ஃபு வாரியத்தின் இருந்து வரக்கூடிய வருவாயில், ஆண்டு வருவாயில் ஏழு விழுக்காடு ஒவ்வொரு மாநில வக்ஃபு வாரியத்திற்கும் அந்த வக்ஃபு அளிக்க வேண்டும். இந்த ஏழு விழுக்காடு மகிமை தொகையை வைத்து கொண்டு தான் அந்த வக்ஃபு நிர்வாகம் செயல்படுகிறது. அது கூட அது போதாமல் அது பற்றாக்குறையாக இருக்கக்கூடிய காலங்களில் மாநில அரசு மானியம் வழங்குது. இப்போ இவர்கள் என்ன செய்திருக்கிறார்கள் என்றால் அந்த ஏழு விழுக்காடை ஐந்து விழுக்காடாக குறைத்திருக்கிறார்கள். ஆக பாஜக முழுக்க முழுக்க இந்த வக்ஃப் வாரியத்தினுடைய செயல்பாடுகளை முடக்க வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தில் இந்த சட்டங்கள் திருத்தங்களை கொண்டு வருகிறது என்பதற்கு இவையெல்லாம் ஒரு சிறந்த எடுத்துக்காட்டுகளாக விளங்குகின்றன.
சார், இந்த வக்பு வாரிய சட்ட திருத்த மசோதா வந்து நாட்டை பிளவுபடுத்தக்கூடிய மத ரீதியான அரசியல் சதி அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா?
நிச்சயமாக அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. என்ன காரணம்னா, இன்றைக்கி தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா மாலை நேர தொழுகையில் பள்ளிவாசல்களுக்கு நீங்கள் போனீங்கன்னா ஏராளமான முஸ்லீம் அல்லாத குடும்பங்கள், தாய்மார்கள் தங்களுடைய குழந்தைகளுடன் அங்கே வருவார்கள். தொழுது விட்டு வரக்கூடியவர்கள் அவர்களுக்காக வேண்டி பிரார்த்தனை செய்வார்கள். உடல்நலம் சரியில்லை அல்லது வேறு காரணங்களுக்காக வரலாம். இதில் பயன்பெறக்கூடியவர்கள் அந்த பள்ளிவாசலுக்கு தானம் வழங்க வேண்டும் என்று விரும்புகிறார்கள். தானம் வழங்கியிருக்கிறார்கள். அந்த தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பல இடங்களில் முஸ்லீம் அல்லாதார்கள் முஸ்லீம் பள்ளிவாசல்களுக்கு அல்லது ஆதரவற்றோர் நிலையத்திற்கு, அதே போல் மதரசாக்கு தானம் வழங்கியிருக்கிறார்கள். இதை முற்றிலுமாக தடுக்க வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தில், இந்த நல்லிணக்கத்தை கெடுக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் இந்த சட்டத்தில் வேறு எந்த இந்தியாவில் இருக்கக்கூடிய மற்ற எந்த சட்டங்களிலும் இல்லாத அளவுக்கு ஒரு முஸ்லீம் வந்து ஒரு சொத்தை வக்ஃபு செய்யலாம், ஆனால் அவர் ஐந்து ஆண்டுகள் முஸ்லீமாக இருந்திருக்க வேண்டும் சொல்கிறாங்க. ஒருவர் ஐந்து ஆண்டுகளாக முஸ்லீம்களா முஸ்லீமாக இருந்தாரா இல்லையா என்பதற்கு என்ன அளவுகோல் நிர்ணயித்திருக்கிறார்கள்? ஒன்றுமே இல்லை. நிச்சயமாக இது வந்து மக்களை பிளவுபடுத்தக்கூடிய, மக்களுக்கு மத்தியில் உள்ள நல்லிணக்கத்திற்கான வழிமுறைகளை எல்லாம் கெடுக்கக்கூடிய வகையிலே தான் இந்த திருத்தங்கள் வந்திருக்கின்றது.
இஸ்லாமியர்கள் அல்லாதவர்களும் வக்பு வாரிய சொத்துக்கள்ல தலையிடக்கூடிய உரிமையும் அதிகாரத்தையும் இந்த சட்ட திருத்தம் கொடுத்திருக்கிறதா சொல்லப்படுது. அதை பற்றி உங்களுடைய பார்வை?
ஆமாம், அதாவது வக்ஃபு அமைப்புகளை பொறுத்த வரைக்கும் இரண்டு படித்தரங்கள் இருக்கின்றது. ஒன்று மத்திய வக்ஃபு கவுன்சில், அது வந்து அனைத்திந்திய அளவில் செயல்படக்கூடியது. அதில் இந்த சட்ட திருத்தத்தின்படி இருபத்தி மூன்று உறுப்பினர்கள் அதில் இடம்பெறுகிறார்கள். இந்த இருபத்தி மூன்று பேரில் பத்து பேர் மட்டும்தான் முஸ்லீம்கள். அதாவது இந்திய அளவில் செயல்படக்கூடிய முஸ்லீம் அமைப்புகளுடைய பிரதிநிதிகள், மூன்று வக்ஃப் வாரியத்தினுடைய மாநில வக்ஃப் வாரியத்தினுடைய தலைவர்கள், இப்படியாக ஒரு பத்து பேர் மட்டும்தான் வர முடியும். எஞ்சிய பதிமூணு பேர் அந்த கவுன்சிலினுடைய மத்திய வக்ஃபு வாரியத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடியவர் மத்திய அமைச்சர். அது ஏற்கனவே உள்ள சட்டத்தில் இருக்கின்றது. அந்த மத்திய அமைச்சர், ஒன்றிய அமைச்சர் வந்து முஸ்லீமாகவும் இருக்கலாம், முஸ்லீம் அல்லாதாரம் இருக்கலாம், அதை பற்றி பிரச்சனை இல்லை. ஆனால் அதில் வந்து ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதிகள், தேசிய அளவில் பிரபலமான வழக்கறிஞர்கள், நிர்வாக ரீதியானவர்கள், கட்டடக்கலை வல்லுநர்கள், இப்படியான வகையறாக்கள் இவங்களையும் நியமிக்கிறதுக்கு வழிவகை செய்யப்படுகிறது. ஆனால் இவ அதே போல் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், இப்போது உள்ள சட்டத்தில் இரண்டு நாடாளுமன்ற மூன்று நாடாளுமன்ற உறுப்பினர்கள் முஸ்லீம் உறுப்பினர்களிலிருந்து வருவார்கள் இருக்கின்றது. இப்போ ஃப்ரம் முஸ்லீம்ஸ், முஸ்லீம்களிடம் இருந்துங்கிறத எடுத்துட்டாங்க. ஆக இருபத்தி மூன்று பேர் கொண்ட மத்திய வக்ஃபு கவுன்சிலில் பதிமூணு பேர் முஸ்லீம் அல்லாதார்களாக இருக்கலாம். அதே போன்று மாநில வக்ஃபு போர்டு, வக்ஃபு வாரியம் இருக்கின்றது பாருங்க, அதுலேயும் கூட முஸ்லீம் அல்லாத நாடாளுமன்ற உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள்லாம் வருவதற்கு வழிவகை செய்யப்பட்டிருக்கு. இப்போ என்ன பிரச்சனைன்னா, முஸ்லீம்களுடைய சொத்தை நிர்வாகம் செய்யக்கூடிய இந்த மேலாண்மை செய்யக்கூடிய இந்த வாரியத்தில் முஸ்லீம் அல்லாதார்களை ஏன் சேர்க்கிறார்கள்? இதே ரீதியில் மற்ற வழிபாட்டு தலங்களை மேலாண்மை செய்யக்கூடிய நிறுவனங்களில் அந்த மத நம்பிக்கை இல்லாதவர்கள் சேர்ப்பதற்கு வழி இருக்கின்றதா என்றால் நிச்சயமாக இல்லை. எனவே இது பாரபட்சமானது. முஸ்லிம்கள் மீதான தன்னுடைய வெறுப்புணர்வை முழுமையாக வெளிப்படுத்தக்கூடிய வகையில் இந்த சட்ட திருத்தத்தை மோடி அரசு கொண்டு வந்திருக்கிறது.
சார், இப்ப வக்ஃபு வாரியத்துக்கு சொந்தமான லட்சக்கணக்கான சொத்துக்களை அரசுடைமையாக்கி பெருமுதலாளிகளுக்கு பிஜேபி வழங்க போறதா ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுது. அது அரசியலுக்காகவா?
அரசியலுக்காக வேண்டியல்ல. இப்போது அவர்கள் கொண்டு வந்திருக்கின்ற இந்த சட்ட திருத்தங்கள், அதை நீங்கள் படித்து பார்க்கும்போது முதலாவதாக வக்ஃப் வாரியத்திற்கான உரிமையை எடுத்து விட்டார்கள். இரண்டாவது ஒன்றை சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். எவை வக்ஃபு சொத்துகள், எவை வக்ஃபு சொத்து இல்லாதவை என்பதை பற்றி தெளிவான ஆய்வுகள் வருவாய்த்துறையினரால் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. எடுத்துக்காட்டாக சொல்ல வேண்டுமென்றால், தமிழ்நாட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டில் முழுமையாக அனைத்து வக்ஃபு சொத்துகளும் ஆய்வு செய்யப்பட்டு அதனுடைய ஆவணங்கள் அனைத்தும் வருவாய்த்துறையில் இருக்கின்றது. ஒரு வக்ஃபு சொத்து, ஒரு சொத்து வக்ஃபு சொத்தா அல்லதா என்பது இந்த ஆவணங்களின் அடிப்படையில் தான் நிர்ணயிக்கப்படுகிறது. இப்போ வக்ஃபு வாரியம் அது தொடர்பான முடிவை வந்து எடுக்கின்றது. அது தொடர்பான சர்ச்சைகள் வரும்போது சர்வே கமிஷனர், அதாவது சர்வே பண்ணுற ஆணையாளர் இருக்கார், அவரும் வருவாய்த்துறை அதிகாரி, அவருக்கு தான் அந்த பொறுப்பு வந்து கொடுக்கப்படுகிறது. இன்றைக்கு வக்ஃப் வாரியத்திடமிருந்தும் அந்த பொறுப்பை பிடுங்கி விட்டார்கள், சர்வே கமிஷனரையும் எடுத்து விட்டார்கள், மாவட்ட ஆட்சியரிடம் அந்த பொறுப்பை கொடுக்குறாங்க. அப்போ மாவட்ட ஆட்சியர் ஒரு பாஜக ஆளக்கூடிய மாநிலத்தில் வக்ஃபு சொத்தை மிக வெல் வெளிப்படையாகவே இது வக்ஃபு சொத்து இல்லை என்று சொல்லி இந்த சொத்துக்களை கபலீகரம் செய்யக்கூடிய வழியை வகுத்திருக்கிறது இந்த திருத்தங்கள். இவ்வளவு மாஃபியா கையிலிருந்து இந்த சொத்துக்களை மீட்பதற்காக வேண்டி இந்த சட்ட திருத்தத்தை கொண்டு வர்றேன்னு சொல்கிறாங்களா? நான் கேட்கின்றேன். முகேஷ் அம்பானி இருக்கார்ல, அவருக்கு சொந்தமான சொந்த வீடு அக்டிலான்னு சொல்லப்படக்கூடிய அந்த வீடு, கோடிக்கணக்கான ரூபாயில் கட்டப்பட்ட அந்த வீடு வக்ஃபு நிலத்தில் இப்ராஹிம் பாய் கரீம் பாய் கோஜா அப்படிங்கிற ஒரு வக்ஃபு அனாதை ஆதரவற்றோர்களுக்கான ஒரு வக்ஃபு அறக்கட்டளையிலிருந்து சட்டவிரோதமாக வாங்கப்பட்டு கட்டப்பட்ட கட்டடம். இதை நான் சொல்லவில்லை, மராட்டிய மாநில வக்ஃபு வாரியத்தின் சார்பாக நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்ற பிரமாண வாக்குமூலத்திலே இதை சொல்கிறாங்க. பல பல நூறு கோடி ரூபாய் மதிப்புள்ள அந்த சொத்து சில கோடி ரூபாய்க்கு வந்து விற்கப்பட்டதுன்னு சொல்கிறாங்க. எனவே இவர்களுடைய நோக்கம் வக்ஃபு சொத்துக்களை மீட்பதல்ல, வக்ஃபு சொத்துக்களை ஆட்சியாளர்களை வைத்துக்கொண்டு, அதாவது மாவட்ட கலெக்டரை வைத்துக்கொண்டு, அது வந்து பாஜக ஆளக்கூடிய மாநிலங்களில் மிக எளிதாக வக்ஃபு சொத்துக்களை அபகரிப்பதற்கான ஒரு பெரிய சதி திட்டம்தான் இந்த வக்ஃபு சட்ட திருத்தங்கள்.
சார், இப்போ பிஜேபி எந்த சட்டம் கொண்டு வந்தாலும் சரி, என்ன சொன்னாலும் சரி, அதற்கு எதிர்வினை ஆற்றணும் அப்படின்ற நோக்கத்தோடையே எதிர்க்கட்சிகள் செயல்படுறதா ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுது. அதை பற்றி உங்களுடைய
மிகப்பெரிய அவதூறு இது. முதலாவதாக ஒன்றை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் மாநிலங்களவையில் மேற்கு வங்காளத்தில் உள்ள வக்ஃபு சொத்துக்கள் குறித்து அதில் நிறைய முறைகேடுகள் நடைபெற்றிருக்கின்றது என்ற ஒரு பிரச்சனை எழுப்பப்பட்டது. அப்போது மாநிலங்களவையின் சார்பாக இந்த பிரச்சனை குறித்து ஆய்வு செய்வதற்காக ஒரு கூட்டு நா நாடாளுமன்ற குழு வந்து அமைக்கப்பட்டது. அந்த குழுவுக்கு தலைமை தாங்கியவர் பிறகு மாநிலங்களவையினுடைய துணைத் தலைவராக இருந்த கர்நாடகத்தைச் சேர்ந்த ரஹ்மான் கான். அந்த குழு நாடு முழுவதும் பயணித்தது, தமிழ்நாட்டுக்கும் வந்தது. அப்போது தமிழ்நாடு வக்ஃப் வாரியத்தின் தலைவராக ஹைதர் அலி இருந்தார். எல்லோரையும் அழைத்து பேசினார்கள், தகவல்களை எல்லாம் திரட்டினார்கள், என்னென்ன குறைகள் இருக்கின்றது என்பதையெல்லாம் ஆய்வு செய்து ஒரு பரிந்துரையை தாக்கல் செய்தது. இதற்கிடையில் நீதியரசர் ராஜேந்தர் சச்சார் அவர்கள் தலைமையில் முஸ்லீம்களுடைய சமூக பொருளாதார நிலையை ஆய்வு செய்வதற்காக வேண்டி ஒரு குழு மன்மோகன் சிங் அவர்கள் பிரதமராக இருந்தபோது நியமிக்கப்பட்டது. அந்த சச்சார் குழுவும் தன்னுடைய பரிந்துரையை அளித்த பரிந்துரைகளில் வக்ஃபு சம்பந்தமான பரிந்துரைகளும், வக்ஃபு சொத்துக்கள் எங்கெல்லாம் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கிறது, இதை தடுப்பதற்கு என்னென்ன நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என்ற பரிந்துரைகளை எல்லாம் செய்தது. முதல்ல ரஹ்மான் கான் குழுவும் அப் பிறகு சச்சார் குழுவும் கொடுத்த அந்த பரிந்துரைகளின் அடிப்படையில் மீண்டும் ஒரு நாடாளுமன்ற குழு அமைக்கப்பட்டது. அதற்கு மீண்டும் தலைமை தாங்கியவர் இந்த ரஹ்மான் கான். இந்த பரிந்துரைகளை எல்லாம் ஒருங்கிணைத்து தான் ரெண்டாயிரத்தி பதிமூணில் டாக்டர் மன்மோகன் சிங் அவர்கள் பிரதமராக இருந்தபோது மிக விரிவாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தில் இயற்றப்பட்ட சட்டத்தில் மிக விரிவான திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டது. நான் குறிப்பிட்டேன் அல்லவா, யாராவது வக்ஃபை சொத்தை ஆக்கிரமித்தால் அவரை வந்து இரண்டு ஆண்டுகள் தண்டனை கொடுக்கலாம் போன்ற கடுமையான விதிமுறைகள், இவ அதே போல் வக்ஃபு சொத்துக்களை சர்வே பண்ணணும், வக்ஃபு சொத்துக்களை மின்மயமாக்க வேண்டும், டிஜிட்டலைஸ் பண்ணணும், இவங்க இப்போ சொல்கிறாங்க. அது எல்லாமே இந்த திருத்தங்களில் இருக்கின்றது. அப்போது இந்த திருத்தங்களினுடைய அடிப்படையில் கொண்டு வரப்பட்ட அந்த ரெண்டாயிரத்தி பதிமூணு திருத்தங்கள் வந்து இந்த வக்ஃபு சட்டத்தை ஒரு முழுமைப்படுத்திவிட்டது. அதில் எந்த விதமான திருத்தமும் தேவையில்லை. வேண்டுமென்றே ஒரு உள்நோக்கத்தோடு வக்ஃப் வாரியத்திற்கக்கூடிய அதிகாரத்தை பறித்து சர்வே கமிஷனர் இல்லாத அந்த நிலையை ஏற்படுத்தி, அதே போல் ட்ரிபுனல், வக்ஃபு ட்ரிபுனல், வக்ஃபு ட்ரிபுனல் என்பது வக்ஃப் வாரியம் நியமிக்கிறது இல்லை, அந்தந்த மாநில அரசு ஒரு நீதிபதியை நியமிக்கிறாங்க. தமிழ்நாட்டில் சென்னையிலையும் மதுரையிலையும் அந்த வக்ஃபு தீர்ப்பாணையம் இருக்கின்றது. தீர்ப்பாணையங்கள் பல்வேறு பிரச்சனைகளுக்காக இருக்கின்றது. அந்த தீர்ப்பானங்களை நீர்த்து போக வைத்து நிச்சயமாக பாஜக இதை செஞ்சிருக்கு. இன்னொன்றையும் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். இவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு சச்சார் குழு பரிந்துரையின் அடிப்படையில் முஸ்லீம் மாணவர்களுக்கு pre matric scholarship, post matric scholarship, அதே போல் மேற்படிப்புக்கு வெளிநாட்டுக்கு செல்லும்போது அல்லது பிஹெச்டி போன்ற படிப்புகளுக்கெல்லாம் கல்வி உதவித்தொகை கொடுக்க வேண்டும் என்ற சச்சார் பரிந்துரையின் அடிப்படையில் அந்த கல்வி உதவித்தொகை திட்டம் இருந்துச்சு. அதையெல்லாம் நீக்கினவங்க இவங்க. அதே போல் ஏராளமான பள்ளிவாசல்கள் பிரச்சனையில் தலையிட்டு முஸ்லீம்களுக்கு எதிராக செயல்பட்டவர்கள் இவர்கள். முஸ்லீம்களுக்கு எதிரான பல்வேறு சதி திட்டங்களை கொண்டு வந்தவங்க இவங்க. இவங்களுக்கு உண்மையிலேயே வந்து நாட்டம் இருந்துச்சுன்னா ஸ்டேக் ஹோல்டர்ஸ் என்று சொல்லக்கூடிய இந்த வக்ஃபு சம்பந்தப்பட்ட அனைத்து தரப்பினர்களையும் கலந்து பேசித்தான் அந்த திருத்தத்தை கொண்டு வரணும். அதான மன்மோகன் சிங் ஆட்சி செய்தது. அதை ஏன் இவர்கள் செய்யவில்லை?
சார், ஆனா சில இஸ்லாமியர்களே இந்த சட்ட திருத்தத்துக்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்க. அதை பற்றி உங்களுடைய கருத்து?
எப்போதுமே ஆளுங்கட்சிக்கு கூஜா தூக்கி அதில் நன்மை அடையக்கூடியவர்கள் எல்லா சமூகத்திலையும் இருப்பாங்க. இவர்கள் சமூகத்தால் அங்கீகரிக்கப்பட்டவர்கள் அல்ல, சமூகத்தால் ஓரங்கட்டப்பட்டவர்கள். ஒட்டுமொத்த முஸ்லீம் சமுதாயமும் இந்த பாஜக கொண்டு வந்திருக்கக்கூடிய வக்ஃபு சட்ட திருத்தங்களை எதிர்க்கின்றது. இந்த ஒட்டுமொத்த முஸ்லீம் சமுதாயம் மட்டுமல்ல, இன்றைக்கு காங்கிரஸ், திராவிட முன்னேற்ற கழகம், இடதுசாரி கட்சிகள், விடுதலை சிறுத்தைகள் கட்சி, அதே போல் அனைத்து இந்தியா கூட்டணியினுடைய கட்சிகளை தாண்டி டிடிபி, எல்ஜேபி போன்ற கட்சிகள், சிவசேனா உள்பட, உத்தவ் தாக்கரேவுடைய சிவசேனா உள்பட இது அரசமைப்பு சட்டத்துக்கு எதிரானது என்ற குரலை ஓங்கி முழக்கமிடுகிறார்கள். எனவே இந்த கூஜா தூக்கிகளுக்கு கருத்துக்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்க தேவையில்லை.
நியூஸ் தமிழில் இணைந்து உரையாற்றியதற்கு நன்றி சார்.
உங்களுக்கும் நியூஸ் தமிழ் தொலைக்காட்சிக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை இந்த வாய்ப்பு தந்தமைக்காக தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
Thank you.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.